ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் அந்தியூர் மலைப்பகுதியில் இருக்க மலைக்கருப்புசாமி கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அதோட வீடியோ தான் இது. இது வந்து அந்தியூர் மெயின் ஏரியா, அண்ணாமடுன்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா அது. இந்த சைடு ரைட் சைடில் நீங்கள் இப்போ நான் காட்டுற வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் போகலாம். இப்போ நம்ம அந்தியூர் நோக்கி போயிட்டுருக்கோம், அதோட காட்சி. பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக வெளியே போகணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏரியாவுக்கு நீங்கள் போகலாம். ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் பைக்கில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் காலையில் பைக் நேரமாக எட்டு மணிக்கு எடுத்துருங்க, நீங்கள் ஜாலியாக போய்ட்டுருங்க. பட் அந்த இயற்கை காட்சியெல்லாம் ரசி ரசிச்சுட்டே போங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் அந்தியூர் பஸ் ஸ்டாண்டு. பின்னாடி பார்த்தீங்களா பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த பக்கமே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, அப்படியே அந்த மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியுது. அப்போது இந்த இடதுபுறம் இந்த லெஃப்ட் சைடு பாருங்க, ஒரு கோபுரம் தெரியுதுங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூர் பத்ரகாளி அம்மன் கோவில். எப்போவுமே பார்த்தீங்கன்னா பரபரப்பான இருக்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்தியூர் வந்து மிக முக்கியமான ஒரு இடம். இப்போ நம்ம அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே தவிட்டுப்பாளையம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் போனோம்னாவே நம்ம ரைட் சைடில் உள்ளே கட் பண்ணி உள்ளே போகணும். உள்ளே கட் பண்ணி தான் இந்த இடம் தான் உள்ளே போகணும். கட் பண்ணி போனோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ரோடு டேரெக்டாக மலைக்கருப்புசாமி கோவிலுக்கே போயிடலாம். பட் உங்களுக்கு வழி தெரியல அப்படின்னா நீங்கள் கூகுள் மேப்லேயும் பார்த்துங்க. பட் கூகுள் மேப்பை நம்பியும் போகாதீங்க. சில ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா காட்டு தடத்தில் போக முடியாது. பட் அங்கே இருக்க மக்கள்கிட்ட கேட்டுங்க, அவங்க கரெக்டாக வழி சொல்லுவாங்க. பார்த்தீங்களா பின்னாடி தெரிகிற மலையெல்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க தொடர்ந்து அப்படி வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டே இருங்க. அவ்வளோ நேச்சுரல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பாலத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாலத்தை கடந்து தான் நம்ம போயாகணும். இந்த பாலம் வந்து இப்போ தான் புதுசாக கட்டிகிட்டு இருப்பாங்க, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பிளேஸ். நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டாங்க, அவ்வளோ பசுமையாக இருக்குது. இந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே காஞ்ச மாதிரி இருக்கும். பட் இப்போ பரவாயில்ல, மழை வந்ததுனால வந்து நல்லா மழை பெஞ்சிருக்கு இந்த ஏரியாவிலலாம். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் நல்லா பசுமையாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டே இருங்க, அவ்வளோ என்ஜாய் பண்ணலாம். ரசித்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ கோவிலுக்கு அருகில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பாருங்க, மினி பஸ் எல்லாம் நிற்கிது. பஸ் வசதியெல்லாம் இருக்க மாட்டிருக்கு அந்தியூர்லேருந்து. பார்த்துக்குங்க, டைமிங் கேட்டுக்குங்க. பட் எனக்கு டைமிங்கெல்லாம் நான் கேட்கல, நான் பைக்கில் தான் வந்திருக்கோம். பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துலேயே இருக்குன்னு வச்சுங்களேன். ஆக்சுவலாக malaikarupasamy kovil அப்படிங்கிறது மதிப்பிற்குரிய வீரப்பனார் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு பலமுறை வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வரலாறே இருக்குது. அவரோட கோவில் தான் இது. இந்த கோவில் முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே செவ்வாய்க்கிழமை கண்டா பார்த்தீங்கன்னா மூலிகை தலை கொடுக்குறாங்க. அது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா பல நோய்களையும் குணப்படுத்தும் மூலிகை தலை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கண்டா கொடுத்துட்ருக்காங்க. அந்த மூலிகை அங்கே இருக்க பூசாரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான். அவர் அங்கே போனதுக்கப்புறம் எங்களுக்கே தெரிஞ்சது. அவர் பேர் பார்த்தீங்கன்னா சங்கர். அவரோட நம்பரும் பார்த்தீங்கன்னா உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிட்டு போங்க. வெளியூரில் இருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கு மேலே வந்து இந்த மூலிகை தலை கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கங்க. உடல் பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக குணமாகும் அப்படின்னு இருக்காங்க. மனநிலை பாதிக்கப்பட்ட மக்கள் இருந்தாலும் சரி அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. சிற்பமெல்லாம் பாருங்கள், அப்படி அப்படி பெயிண்ட் அடித்து அப்படியே அழகாக இருக்குது. இதெல்லாம் ஆக்சுவலாக வேண்டுதலுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சன்னதி பார்த்தீங்கன்னா தவசியப்பன் சன்னதி. இந்த சன்னதியில் பார்த்தீங்கன்னா கிடாலாம் வெட்ட மாட்டாங்க. இங்கே சைவம் மட்டும்தான். சித்தர்கள் மாதிரி நினைக்கிறேன் இவங்க எல்லாமே. இந்த கோவில் பாருங்கள், பெயிண்டிங்கெல்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது, அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த கோவிலோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா வேல் தான். அவங்க வேண்டுதலுக்கு பார்த்தீங்கன்னா வேல் வந்து நிறைய பேர் குத்தி வச்சுருக்காங்க. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாகவே தெரியுது பார்க்கவே. இப்போ தான் பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்கன்றது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சித்தர்கள் கீழேயே பாருங்கள், எல்லாமே சிங்கம், யானை, புலி, மான் இதெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வனவிலங்குகள் தான் அதிகமாக இருக்க மாட்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அது தெய்வங்களாக வந்து இவங்க கும்பிட்டுட்ருக்காங்க. இங்கே பல நூறு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளாகவே இது இருக்குது. யானைகள் நிறைந்த இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த மலைக்கருப்புசாமி கோவிலும் தான். பட் நீங்கள் ரொம்ப மழை காலத்தெல்லாம் வர வேண்டாம், அது தண்ணீர்லாம் இங்கே நிறையா இதாகும். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நீங்கள் நேரமாக கிளம்பிடுங்க, இருட்டு ஆகிற வரைக்கும் இருக்க வேணாம். பட் அமாவாசை பூசைக்கும் உங்களுக்கு வந்து பூஜை நடைபெறும். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து இந்த மாதிரி நோய் பிரச்சனையில் இருக்கவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தலை வாங்கிக்கலாம். அவரோட அந்த பூசாரி அவர் நம்பரும் நான் கொடுக்குறேன். சங்கர் அவர் பேர், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி கூட வந்துடுங்க வெளியூரில் இருக்கவங்கலாம். தொடர்ந்து அப்படி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா தவசியப்பன். இதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு மீட்டருக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கருப்பு சாமி இருக்கார். அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா கிடாயெல்லாம் வெட்டுவாங்க. அதை நாம் இன்னும் கொஞ்சம் மேலே போவோம், பார்ப்போம்.
அங்கே தான் நம்ம வந்து ஓடை கிராஸ் பண்ணி தான் போகணும்.
நண்பர்களே, அப்படியே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தவசியப்பன் சன்னதியிலிருந்து அப்படியே மேலே வந்துட்டோம் மலைக்கருப்பசாமி கோயில் பார்க்கறதுக்கு. பெரிய மரம் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இருக்குது.
ஏன்?
இந்த சன்னதி தான் பார்த்தீங்கன்னா மலைக்கருப்பசாமி சன்னதி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பல வேண்டுதலுக்காக சிலைகள்லாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அந்த காட்சியும் நம்ம பார்க்கலாம். இங்கே தான் நான் சொன்ன ஒரு பூசாரி அவர் இருக்கார், சங்கர். அவர் அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்கார் பாருங்கள். அங்கே இங்கேயும் பார்த்தீங்கன்னா வேல் பாருங்கள், ஏகப்பட்ட வேல் வேண்டுதலுக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது அடி ஹைட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்காக வேலெல்லாம் நிறைய குத்திருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங் கீழே இந்த மான், புலி, சிங்கம், யானை இதெல்லாமே வரைஞ்சி வச்சுருக்காங்க. பட் இந்த காட்டில் வந்து முக்கியமான விலங்குகள் எல்லாமே இந்த விலங்குகளை தான் நினைக்கிறேன். அதனால் இங்கே அதையும் வந்து மரியாதை நிமித்தமாக பார்த்தீங்கன்னா வழிபடுறாங்க. எல்லாமே பெயிண்டிங் பாருங்கள், அப்படியே புதுமையாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இந்த திட்டு பார்த்தீங்கன்னா அன்னதான திட்டுன்னு மாதிரி சொன்னாங்கன்னு வச்சுங்களேன்.
நம்ம படையல் சப்போஸ் நம்ம வச்சோம் அப்படின்னா, பொங்கல்லாம் வச்சோம் அப்படின்னா அது மேலே தான் வந்து கொண்டு வந்து வைப்பாங்கட்டிருக்கு. அன்னதான திட்டு இது. இதுக்கு வேறு பேர் கூட இருக்குன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வேல்லாம் நிறையா குத்தி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அவங்களோட நேர்த்திக்கடனுக்காக இங்கே பொங்கல் வச்சு கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுத்துட்டு இருந்தாங்க. அதோட காட்சி. பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் கோழி ஆடு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டலாம். பட் இங்கே வந்து சமைச்சு சாப்பிட முடியாது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க அந்த பக்கம் போகணும். அங்கே ஒரு முனியப்பன் சாமி இருக்குது. அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த வழியாக போகணும் அப்படின்ட்டு. இந்த வீடியோ தொடர்ந்து அந்த அந்த முனியப்பன் கோயில் நம்ம ஆக்சுவலாக வர வழி தான். அந்த வர வழியில் வந்து ஃபஸ்ட்டே வந்திருக்கோம். அந்த வியூ மட்டும் நான் உங்களுக்கு எந்த வழியாக போகணும்னு சொல்லி காமிச்சிடுறேன். அதை நீங்கள் வீடியோ முதல்லே பார்த்துடலாம். அதை அந்த வழியாக தான் நாங்கள் அந்த இங்கே சம இந்த கெ கிடா வெட்டினதை பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றதுக்காக நம்ம வேறு பக்கம் போகணும். அங்கே போய் பா பார்ப்போம் அந்த ஏரியா கோவில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதுக்கெல்லாம் சாப்பாடு தான் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. குரங்குக்கெல்லாம்
அதெல்லாம் நெறைய இது இது ஆ.
மக்கள் வராங்க. இது என்ன மரம் கணக்கு? இது ஆலமரம் தானே? மரமே பயங்கரமாக இருக்குது. சாப்பாடு போட்டோன்னு அப்படி சாப்பிட்டு போயிடலாமா? ஏன் கணக்கு? முனியப்பன் கோவில். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு கோவில் சொன்னோம் பார்த்தீங்களா? சப்போஸ் என் கிடா வெட்டிட்டு malaikarupasamy கோவிலேருந்து இன்னொரு கோவிலுக்கு போய் தான் சமைக்கணும் அப்படின்ட்டு அந்த பிளேஸ் தான் இந்த பிளேஸு. பட் இந்த கோவிலில் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல ஆண்டுகளுக்கு பிறகு என்னோடய கல்லூரி நண்பன் பார்த்தீங்கன்னா என்னை பார்த்துட்டு வந்துட்டான். கோழியெல்லாம் குத்தி வச்சுருக்காங்க வேண்டுதலுக்காக. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணியெல்லாம் பயங்கரமாக ஆர்ப்பரிச்சிட்டு போக மாட்டிருக்கு. அவ்வளோ அரிச்சிட்டு போயிருக்கு பாருங்க மண் எல்லாமே. பெயிண்டிங் தான் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. இந்த விழாவுக்கு தொடர்ந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நாங்கள் எந்த கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா கொம்பு தூக்கி மாரியம்மன் கோவில். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்தியூரில் தான் இருக்குது. இப்போ அடுத்த கோவில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் போயிட்டுருக்கோம். அதோட காட்சியை நீங்கள் அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் கொம்பு தூக்கி மாரியம்மன் கோவிலில் சந்திப்போம். பாய்.
சரி மாப்பிள்ள, எனக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் அனுப்பிச்சிரு.
கண்டிப்பாக.